Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம சிவராத்திரியின் மகிமை சொல்லும் வேடன் கதை, சிவராத்திரி இரவு கண்விழித்தால் வாழ்வே மாறும் அதிசயம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த சிவராத்திரியில் நம்ம எல்லோருமே தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நீங்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அதற்கு உதாரணமாக சொல்லக்கூடிய ஒரு கதையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த சிவபெருமானுக்கு கண் விழித்து பூஜைகள் செய்து சிவராத்திரியில் நம்ம வேண்டும் வரத்தை பெற்று நம்ம பாவங்களை எல்லாம் போக்கி மோட்சத்தை அடையலாம் அப்படின்னு சொல்வாங்க. ஆனால் ஒரு வேடன் தன்னையும் அறியாமல் கண் விழித்து சிவபெருமானுக்கு பூஜை செய்து எவ்வளோ ஒரு பெரும் பாக்கியத்தை பெற்றார் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் மகா சிவராத்திரி உருவான கதை, சிவராத்திரி விரதம் முதன் முதலில் இருந்து சிவனிடம் பார்வதி தேவி பெற்ற வரம், இதை பற்றி ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி பல பதிவுகள் சிவராத்திரி பற்றி நம்ம சேனலில் வந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இப்போ நம்ம இந்த சிவராத்திரியின் மகிமையை சொல்லக்கூடிய ஒரு கதையை தான் பார்க்க போகிறோம். இது சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்தால் தெரிந்து செஞ்ச பாவம் கூட நீங்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அது எப்படி தெரிந்தே ஒருத்தவங்க பாவம் செஞ்சால் அதை எப்படி சிவபெருமான் போக்குவார் அப்படின்னு கேட்பவர்களுக்காகத்தான் இந்த கதை. இதற்கு பார்த்தீங்கன்னா, ஒரு அடர்ந்த வனத்தில் வேடன் ஒருவன் வேட்டையாடச் சென்றான். அன்றைய நாளில் அவனுக்கு வந்து எந்த ஒரு வேட்டையும் சிக்கவில்லை. வீட்டில் அவனது குடும்பத்தினர் வந்து அந்த பசியோடு இருந்ததுனால நம்ம எப்படியாச்சும் ஏதாவது ஒன்று வேட்டையாடி கொண்டு போகணும் அப்படின்னு அவன் வந்து முயற்சி பண்ணி பார்க்கும் பொழுது இரவு நேரமாகிவிட்டது. அப்பொழுது ஒரு மான் வந்து கண்ணில் பட்டது. அந்த மானை துரத்தி கொண்டு போகும் பொழுது ஒரு புலி வந்து அவனுக்கு எதிரில் வந்து புலி அவனை துரத்த ஆரம்பித்து விட்டது. என்ன செய்யறது, மானை வந்து நம்ம விடவும் முடியாது, புலிகிட்ட இருந்து நம்ம வந்து எப்படியாவது நம்ம தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு சொல்லி அருகில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தின் மீது ஏறி அமர்ந்து விட்டான். அந்த புலி போனதுக்கப்புறம் நம்ம மானை வேட்டையாடி நம்ம வீட்டுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அவன் வந்து அந்த மரத்து மேலே ஏறி அமர்ந்து கொண்டு முழித்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த புலி வந்து போகவே இல்லை, அந்த மரத்துக்கு கீழேயே படுத்து விட்டது. அந்த வேடனுக்கு ஒன்றும் புரியவில்லை. நம்ம வந்து இந்த இருக்கின்ற களைப்பில் நம்ம அசந்து தூங்கிட்டோம்னா நம்ம கீழே விழுந்துருவோம், தவறி அந்த புலியிடம் இரையாகி விடுவோம், அதனால் நம்ம தூங்கவே கூடாது அப்படின்னு சொல்லி அவன் அந்த இரவு முழுவதும் அந்த மரத்துல இருந்து ஒவ்வொரு இலையாக பறித்து கீழே போடத் தொடங்கினான். இரவு முழுவதும் அதையே செய்து கொண்டிருந்தான். அவனிடம் இருந்த குவளையில் இருக்கக்கூடிய தண்ணீர் சொட்டு சொட்டாக வடித்து கொண்டே இருந்தது. தூங்காமல் இந்த மாதிரி அவன் விடிய விடிய செஞ்சு கொண்டிருக்கும் பொழுது விடிந்த பிறகுதான், அந்த சூரியன் உதித்த பிறகுதான் அந்த புலி வந்து அந்த இடத்தை விட்டு சென்றது. அப்பாடா அந்த புலி போயிருச்சு, நம்ம கீழே இறங்கலாம் அப்படின்னு அவன் வந்து பார்க்கும் பொழுது அந்த இடத்துல கீழே ஒரு சிவலிங்கம் வந்து இருந்தது. அன்றைய தினம் சிவராத்திரி என்பதும் அந்த மரம் வந்து வில்வ மரம் அப்படின்றதும் அங்கு ஒரு சிவலிங்கம் இருக்குது அப்படின்றதும் தெரியாத நிலையில் அவன் பறித்து போட்ட அந்த வில்வ இலை அந்த லிங்கத்தின் மேல் விழுந்து அந்த தண்ணீர் வந்து சொட்டு சொட்டாக அந்த லிங்கத்தில் வடிந்து அவன் வந்து சிவ பூஜை கண் விழித்து கொண்டே இரவு முழுவதும் தூங்காமல் உணவு இல்லாமல் பசியோடு அவன் வந்து செய்த பூஜைக்கு பலனாக சிவபெருமானே அவன் முன்பு தரிசனம் வந்து கொடுத்தார். அசரீரி மூலம் மகா சிவராத்திரி அன்று நீ உன்னை அறியாமலே கண் விழித்து வில்வ இலைகளை கொண்டு பூஜித்து பலன்களை பெற்றுள்ளாய். உன் பாவங்கள் அனைத்தும் நீங்க பெற்று மோட்சம் அடைவாய் அப்படின்னு சிவபெருமானின் அந்த அசரீரி ஒளி வந்து ஒலித்தது. சிவனின் தரிசனமும் அவனுக்கு வந்து கிடைத்தது. அதாவது அந்த வேடன் வந்து பார்த்தீங்கன்னா அவனை பொறுத்தவரை வேட்டையாடுவது அப்படின்றது அவனது தொழில். அதனால் அவன் வந்து பாவம் செய்வதற்காக வேட்டையாடவில்லை, அவனது சாப்பாட்டிற்காகவும் பிழைப்புக்காகவும் தான் வேட்டையாடினான். ஒரு உயிரை கொல்வது பாவம்தான் இல்லை என்றாலும் அவன் வந்து தெரிந்தே அந்த உயிரை கொன்று அவன் வந்து சாப்பாட்டுக்காகவும் குடும்பத்திற்காகவும் பயன்படுத்துறதுனால அந்த பாவத்திலிருந்து மோட்சத்தை வந்து சிவபெருமான் அருளினார். அதனால தான் அந்த பாவத்தை நீங்கி நம்ம தெரிந்தும் செய்த அந்த தவறு அந்த பாவம் அனைத்தையும் அந்த நியாயமாக இருந்தால் கண்டிப்பாக சிவபெருமான் வந்து நம்மளுக்கு அதை மன்னித்து மோட்சத்தை கொடுப்பார் அப்படின்றதுக்கான ஒரு கதை தான் இந்த கதை. சிவராத்திரி என்றே தெரியாமல் அந்த கண் விழித்து அவன் செய்த பூஜையால் பெற்ற பலன் இது. அதே போல் நாமும் அந்த சிவராத்திரி அன்று கண் விழித்து சிவபெருமானை பூஜைகள் செய்து ஒரே ஒரு வில்வமாவது வைத்து வழிபட்டால் நிச்சயமாக உங்கள் பாவங்கள் அனைத்தும் நீங்கி முக்தியையும் மோட்சத்தையும் உங்களுக்கு அந்த சிவபெருமான் வழங்குவார். அது மட்டுமல்ல, சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கேட்ட வரங்கள் யாவும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். Thank you.